Pongal பண்டிகையை முன்னிட்டு Lions Club of Coimbatore Galaxy சார்பில் மாரத்தான் போட்டி. தமிழர் திருநாள் பொங்கல் பண்டிகை மிக விமர்சையாக கொண்டாடப்பட்டு வருகிறது. அதன் கடைசி நாளான இன்று காணும் பொங்கல் கொண்டாடப்படுகிறது. இந்நிலையில் தமிழர் திருநாள் பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு Kovai Pudur Lions Club of Coimbatore Galaxy சார்பில் மாரத்தான் போட்டி நடைபெற்றது. கோவை புதூர் பகுதியில் நடைபெற்ற இந்த மாரத்தான் போட்டியை நல்லறம் அறக்கட்டளை தலைவர் எஸ் பி அன்பரசன் துவக்கி வைத்தார். நிகழ்ச்சிகள் கேலக்சி தலைவர் செல்வராஜ் பாபு, உடற்பயிற்சி ஆசிரியர் ஆனந்த், அரிமா ஜீவானந்தன், அரிமா இளங்குமரன், அரிமா லீலா கிருஷ்ணன், சிகிபாலு தாமஸ் மற்றும் Lions Club of Coimbatore Galaxy Kovai Pudur நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
ம். இந்த கோவைப்புதூரில் நம்ம கேலக்ஸ் சங்கத்தின் சார்பாக, லயன்ஸ் கிளப் சார்பாக இந்த பொங்கல் விழா வந்து சிறப்பாக கொண்டாடுகிறோம் வருஷம். இது பதிமூணாவது ஆண்டு விழாவாக கொண்டாடப்படுகிறது. நேற்று தினம் அது சமத்துவ பொங்கல் கொண்டாடினோம். இன்றைய தினம் மார்த்தாண்டம் குழந்தைகளுக்கு, பெரியவருக்கு எல்லாருக்கும் மார்த்தாண்டம் சுமார் நூற்றம்பது மெம்பர்ஸ் கலந்துக்கிட்டாங்க அதில். அதுபோக இன்றைக்கி மார்னிங் வந்து க ஈவினிங் இது சிறப்பு விருந்தினரான அன்பண்ணன் வந்து கலந்துக்கிட்டார். அதுபோக மற்றும் முருகண்ணா, டெக்ஸ் முருகண்ணா மற்றும் நம்ம இன்றைக்கி ஈவினிங் வந்து மார்னிங் வந்து ஒரு ஃபங்க்ஷனு ஆர்கெஸ்ட்ரா நடக்க இருக்குது. அதுக்கு செயலாளர் வந்து ஜீவானந்தன், அதுக்கு வந்து துணை மேயர் வெற்றி செல்வம் வந்து கலந்துக்கிறாரு. மற்றும் இந்த ஃபங்க்ஷன் சிறப்பாக வருஷா வருஷம் நாங்கள் கொண்டாடிக்கிட்டு இருக்கிறோம். ரொம்ப சீரும் சிறப்பாக போயிட்டுருக்கு. நல்லபடியாக அந்த இந்த லயன்ஸ் கிளப் சார்பாக நாங்கள் ரொம்ப இது ஒரு இந்த பொங்கலாவே சிறப்பாக எடுத்து நடத்த முடிக்கணும்னு சொல்லி ரொம்ப தீவிரவாதம் நல்லபடியாக போயிட்டுருக்கு நாங்கள் sir.
Lions Club of Coimbatore Galaxy Kovai Pudur அவங்க வந்து பதிமூணு வருஷ காலமாக வந்துட்டு மிக சிறப்பான ஒரு பொங்கல் விழா வந்துட்டு நமக்கு இந்த கோவைப்புதூர் மக்களுக்காக கொடுத்துட்ருக்காங்க. ஒரு ஒரு வருடமும் வந்து ஒரு சிறப்பான வந்து ஒரு சீஃப் கெஸ்ட்டை வர வச்சு நல்ல ஒரு அற்புதமான ஒரு நிகழ்ச்சி கொடுத்துட்ருக்காங்க. அது போக பக்கத்தில் இருக்கிற பொதுமக்கள் அனைவருக்கும் மாரத்தான் போட்டியெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நூற்றி ஐம்பது பேர் கலந்துட்டுருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் எந்த ஒரு என்ட்ரன்ஸ் ஃபீஸுமே இல்லாமல் கேலக்ஸி லயன்ஸ் கிளப் மூலயமா ஜூஸு, பிஸ்கெட்ஸு அவங்களுக்கு எல்லாமே கொடுத்து ஒரு பாதுகாப்பான மாரத்தான் ஓட்டத்தை வந்து அவங்க அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. இது பதிமூணு வருஷமும் ஒரு வருஷம் கூட மிஸ் ஆகாமல் அற்புதம் நடந்துட்டுருக்கு. நடுவில் கோவிட் டைமில் மட்டும்தான் அரசு இதுபடி வந்து அவங்க நடத்தாமல் இருந்தாங்க. பட் மற்றபடி மிக சிறப்பான முறையில் நடத்திட்டு இருக்காங்க. இன்றைக்கு சாயங்காலம் நடக்கக்கூடிய மிகப்பெரிய ஃபங்க்ஷன், அதில் கூட துணை மேயர் வெற்றி செல்வன் அவர் வந்து கலந்துக்க இருக்கிறாரு. அது போக லயன்ஸ் கிளப்பில் இருக்க அனைத்து நண்பர்களுக்கும் எங்களது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். ஆனந்த் அண்ணன், சிங்காரவேலன் சார், ஜீவா அண்ணன் மற்றும் இளங்குமரன் அண்ணன் போன்ற எல்லாருக்கும் எங்களது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். Thank you.